அனைவருக்கும் வணக்கம். கரூரில் வந்து இப்போ நடந்த பிரச்சாரத்தில் பறிபோன உயிர்களுக்கு என் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். சிஎம் சார் என்ன பதில் சொல்ல போகிறாருன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இது திட்டமிட்ட சதிங்கிறது மட்டும் எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. எல்லா மக்களும் முழிச்சுக்கிட்டாங்க. சிஎம் சார், யாராக இருந்தாலும் யாரையும் ஏமாற்ற முடியாது. சிஎம் சார், எல்லாரும் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? சங்கில் ஏறி மிதிச்சாங்க, வயிற்றுல ஏறி மிதிச்சாங்க அப்படின்னு சொல்லி அதுலேருந்து தப்பிச்சாங்க பார்த்தீங்களா? அவங்க சொல்கிறாங்க. ஏன் சிஎம் சார் நீங்கள் பிரச்சாரம் பண்ண போனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பாதுகாப்பு அவ்வளோ போடுறீங்க, உங்ககிட்ட கேட்டு தானே சார் நாங்கள் பண்ணுறோம். ஏன் அப்போ விஜய் அண்ணாக்கு மட்டும் நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிங்க? அவர் பேச ஆரம்பித்தாருன்னா கரண்டை கட் பண்ணி விட்டுருந்தீங்க. அவர் பேச ஆரம்பித்து கூட்டம் கூடிருச்சுன்னா ஆம்புலன்ஸை விடுறீங்க. ஆட்களே இல்லாத ஆம்புலன்ஸை விட்டு வீணாக பிரச்சாரம் பண்ணுறீங்க. உங்களுக்கு பயம் வந்துருச்சு, எங்கே விஜய் வந்துடுவாருன்னு சொல்லி. அது எப்படி சிஎம் சார்? அன்பில் பொய்யாமொழி, செந்தில் பாலாஜி உடனே அந்த இடத்துக்கு எப்படி வந்துடுறாங்க? அப்போ சொல்லி வச்சு வந்த மாதிரி தானே இருக்குது சிஎம் சார். சொல்லுங்கள் சிஎம் சார். அப்போ ஏதோ பிளான் பண்ணிட்டீங்க, எங்கே விஜய் மைக்கை பிடிச்சி பேசினா நம்ம ஆட்சி கவுந்துருமோன்னு சொல்லி. படத்தில் தான் சார் இந்த மாதிரி பார்த்துருக்கேன், ஆனால் நிஜத்தில் நீங்கள் நடத்தியே காமிச்சிட்டீங்க. ஏதோ படம் நம்ம பொழுதுபோக்குக்கு பார்க்கோம் அப்படின்னு சொல்லி நினச்சோம். ஆனால் இதில் இது வந்து மனசுக்கு எவ்வளோ வேதனை தெரிய வைக்குது தெரியுமா சார்? இதே உங்கள் குடும்பத்தில் நடந்தால் நீங்கள் வந்து இந்த மாதிரி மனசார இருப்பீங்களா? பணம் கொடுக்க நீங்களே முந்திட்டு வரீங்க, பத்து லட்சம்னு சொல்லி அறிக்கை விடுறீங்க. உங்கள்கிட்ட மக்கள் கேட்டாங்களா எங்களுக்கு பத்து லட்சம் கொடுங்கன்னு சொல்லி? அந்த உசுருக்கு ஈடாகுமா அந்த பத்து லட்சம்? சொல்லுங்க. எங்க ஒரு உசுறு போனதே அண்ணன் அண்ணன் மனசால தாங்க முடியலை. எங்கள் மதுரை மாநாட்டில் வந்து ஒரு உசுறு போயிடுச்சு, அதே அண்ணனால் தாங்க முடியலை. மதுரையில் இல்லாத கூட்டமாக சார் இந்த கரூரில் வந்துட்டாங்க. அங்கே பதினாலு லட்சம் பேர் கூடியிருந்தோம் சார், அதில் நானும் உண்டு. இங்கே அவ்வளோ கூட்டமாக சார் வந்திருப்பாங்க. அப்போ இது திட்டமிட்ட சதி சார், இது திட்டமிட்ட சதி. இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நீங்கள் என்ன ப ஆறுதல் சொல்ல போகிறீங்க? ஆறுதல் சொல்லலாம் த தகுமா? அந்த உசுறு போயிருச்சே, என்ன பண்ண போகிறீங்க? வருவார் விஜய் அண்ணா, சிஎம்மா உட்காருவார். விஜய் அண்ணா, உன்னை பற்றி எங்களுக்கு தெரியும் விஜய் அண்ணா, நீ எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பேன்னு எங்களுக்கு தெரியும். நீ மனசு கலங்காத விஜய் அண்ணா. அந்த குடும்பத்துக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நீ ஆறுதல் சொல்லணும் விஜய் அண்ணா. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம அரசாங்கம், ஒன்றுத்துக்கு ஆகாத அரசாங்கம் தான். இந்த அரசாங்கத்தை தூக்கி எறிஞ்சிட்டோம் நாங்கள். இதுக்கு முன்னால் இவர் தான் வரணும்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே ஓட்டு போட்டோம் காலங்காலமாக. இனிமேல் அப்படி நடக்காது. விஜய் அண்ணாக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவோம். விஜய் அண்ணாவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம்மாக வைப்போம். இதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. மக்கள் முழிச்சுக்கிட்டோம், மக்கள் வந்து தெளிவாகிட்டோம். அந்த ஆதங்கம் இருக்குது சார். எல்லா மக்கள்கிட்டையும் கேட்டு பாருங்கள். கூட்டம் தான் வரும், ஓட்டு விழாதுன்னு சொல்லி நீங்கள் சொல்லக்கூடாது சார். அதை மக்கள் நாங்கள் தீர்மானிக்கணும். மக்கள் எங்கள் கையில் தான் இருக்குது. யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுங்கிற அதிகாரம் எங்கள் கிட்ட தான் இருக்குது சார். நாங்கள் ஓட்டு போட்டால் மட்டும்தான் உங்களால் சிஎம்மாக இருக்க முடியும் அப்படின்னா அப்போ நாங்கள் ஓட்டு போடுவோம் எங்கள் அண்ணாக்கு, சிஎம்மாக வருவார்.